ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி friday. இன்றைக்கி நம்ம வீட்டில் friday சமையல் தான் பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி வந்து சாம்பார் தாங்க வைக்க போகிறேன். வெள்ளிக்கிழமை, அதனால் நம்ம வீட்டில் எப்பயுமே சாம்பார் தான் வைப்போம். இங்கே பாருங்கள், சாம்பாருக்கு பருப்பு நல்லாவே ஊற வச்சிட்டேன். பருப்பு ஊறிட்டு சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி பூஜை பண்ணுறதுக்காக இன்றைக்கி பொறுமையாக தான் சமைக்கிறேன். அதனால் பூஜை பண்ணுறதுக்கு பொங்கல் வைக்கலாம் அப்படின்ட்டு பச்சை அரிசி கொஞ்சமாக வந்து பச்சை பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். இதே வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடகடன்னு சமையல் பண்ணணுங்க. எல்லா வேலையும் இப்போ தான் பூஜை வேலை செய்யறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு, சரி சமையல் முடிச்சுட்டு போய் அப்படியே ஒரு ரெடியாக சாமி கும்பிடலான்ட்டு. இன்றைக்கி எல்லாருமே வீட்டில் தான் இருக்காங்க. அதனால் வந்து சமையல் வேலை வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் செய்கிறேன். நான் காயெல்லாம் எல்லா காயுமே கட் பண்ணின்னு வந்துட்டேன். இது சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். இது தக்காளி கட் பண்ணி வச்சு, இது வந்து உருளைக்கிழங்கு பொரியலுக்கு இந்த வெங்காயம் தக்காளி கேரட் பீன்ஸ் போட்டு தான் இன்றைக்கி கேரட்டு பீன்ஸு அவரைக்காய் போட்டு சாம்பார் வச்சுக்கலாம். தக்காளி வந்து கையாலே நல்லா புழிஞ்சி எடுத்துக்கலாம். இது வந்து சர்க்கரை பொங்கலுக்கு குக்கர் விசில் வந்துச்சுங்க. ப்ரெஷர் போட்டோம். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஸ்டவ் பக்கம் கொஞ்சம் சீராக எரியுது, பெரிய ஸ்டவ் பக்கங்க. அதனால தான் இந்த சாம்பார் பருப்பு குக்கரையும் அந்தாண்ட தூக்கி போட்டேன். அது வரைக்கும் நம்ம இந்த பக்கம் வானலில் வந்து சாம்பாருக்கு வதக்கலாம். இப்போ சாம்பாருக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஒரு நாலு எண்ணெய் கரண்டியெல்லாம் ஒரு நாலு கரண்டி த எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுவுமே ஒரு பக்கம் வந்து ரசம் கொஞ்சம் தாளிச்சிட்டு அப்படியே உருளைக்கிழங்கு வறுவலும் பண்ணிடலாம் அந்த வானலில். அதனால தான் அந்த வானல் எடுத்துட்டேங்க. ஏன்னா கொஞ்சம் நம்ம சீக்கிரம் வேலையை முடிச்சிடலாம். அதனால் இந்த பக்கமும் ஒரு பக்கம் வேலை ஆகினே இருக்கட்டும்ன்ட்டு தான் அந்த பக்கம் வானெல்லாம் எடுத்துட்டேன். இது வந்து ரசம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். இதுவுமே சாம்பாருக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிட்டுங்க. கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். சாம்பாருக்கு கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கிறேன். ரசத்துக்கு கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். நான் அதிலே வந்து மிளகு, ஜீரகம், துவரம்பருப்பு அரைச்சிட்டேங்க. நல்லா வந்து மழ மழன்னு அரைச்சிக்கணும். பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அரைக்கல, அப்படியே ட்ரையாகவே அரைச்சி சேர்த்துக்கினேன். தக்காளி போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கினதும் அவரைக்காய், பீன்ஸு, கேரட் கட் பண்ணி வச்சுருந்தா அதை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து காய் எல்லாமே நல்லாவே வதங்கிடுது. தண்ணியும் அதில் வந்து பருப்பு வேக வச்ச தண்ணி இருந்ததுங்க, அதை வடிகட்டிட்டு இப்போ பருப்பு கடைஞ்சி அதில் சேர்த்துக்கிறேன். சாதமே நல்லா வெந்துடுச்சு, வடிச்சிக்கலாம். சாம்பாருக்கு ஒரு ரெண்டு கரண்டி குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ரசமுமே நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இது அப்படியே நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரசம் தான் ரெடி ஆகிடுது. இதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு வேலையாக செய்யணும். ஒரு கொத்து கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக வேணாலும் சேர்க்கலாம். நான் தட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தட்டி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு கொஞ்சம் நேரம் வதங்கினதும் நம்ம கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வதங்கிறது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து சாம்பார் நல்லாவே கொதிச்சிடுதுங்க. அன்றைக்கி எனக்கு பிடிச்ச மாதிரி தண்ணியாக சாம்பார் வச்சேன். இன்றைக்கி வந்து பசங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி கொஞ்சம் கட்டியாகவே வச்சிட்டேன் சாம்பார். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கூடயே கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சாம்பாருமே நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரசம் அதுக்கப்புறம் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் வந்து வதங்கி இருக்குது. சாதமே வடித்து விட்டதை நிமித்தி வச்சுக்கலாம். சாதமுமே ரெடி ஆயிடுச்சு. இந்த உருளைக்கிழங்கு பொரியலுக்கு தக்காளி வந்து அரிஞ்சு சேர்க்க வேணாம், இந்த மாதிரி அரைச்சிக்குங்க. ஒரு ரெண்டு தக்காளி பழம் இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த அளவு கட் பண்ணி வச்சுக்கிறேங்க, இந்த சைஸுக்கு. நீங்கள் வேணால் சின்ன சின்னதாக கூட கட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்து கொஞ்சம் நேரம் வதங்கிட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இது நம்ம வேக வச்சு தனியாக வேக வச்சு கூட திட்டமாக வேக வச்சு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே தான் பச்சையாக தான் சேர்க்குறேங்க. இது அப்படியே இது கூடவே கொஞ்சம் நேரம் மசாலா கூட வெந்ததுன்னா நல்லாவே வெந்துடும். இதில் நம்ம பச்சையாக தோல் உரித்து போடுற பட்டாணி இருந்ததுன்னா கூட பட்டாணி கூட சேர்த்துக்கலாங்க. சூப்பராக இருக்கும் அந்த உருளைக்கிழங்கு பொரியலுக்கு. நம்ம எப்பயும் உருளைக்கிழங்கு பொரியல் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச தூளுன்றதால மிளகா வெறும் மிளகாத்தூள் கலர் அவ்வளோவா இல்லைங்க. கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் திட்டமாக தான் இருக்குது, ரொம்ப கலராக இல்லை. கொஞ்சமாக வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் ஒரு அரை ஸ்பூன். ஒரு அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மசாலாலாம் சேர்த்து கொஞ்சம் நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. பச்சை வாசனை போகிற அளவு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வேகிறது மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
இது வந்து அப்படியே வேகட்டுங்க. மூடி போட்டு மூடி விட்டுடலாம். அதுக்குள்ளே பொங்கல் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. வெல்லம்லாம் போட்டு நல்லாவே வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பொங்கல் வந்து முந்திரி பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து உடச்ச முந்திரி பருப்பாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும். இனிமேல் இது வந்து முழு பருப்பாக வாங்கினதால ஃப்ரிட்ஜில் வச்சிடுறோம், வெளியில் இல்லாமல் பூச்சி பிடிக்கும்ன்ட்டு. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து உடச்சோம்னா உடனே உடச்சா மாவு மாவாக போகுது. அப்புறமா கொஞ்ச நேரம் வெளில வச்சு தான் வந்து உடைக்கிறதா இருக்குது. இனிமேல் வாங்கினா பாதி உடச்ச பருப்பே வாங்கிக்கலாம். நெய் ஊற்றி நெய் நல்லா காஞ்சதும் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி பருப்பு இருக்கு இருக்கும். ஒரு பத்து காஞ்ச திராட்சைங்க, இந்த மாதிரி திராட்சை எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வேலை எல்லாமே முடிஞ்சிட்டுங்க. இந்த பக்கம் ரொம்ப கம்மியாகவே எரியுது, உருளைக்கிழங்கு லேட்டாகும். அதனால் நான் இந்த பக்கம் ஸ்டவ்வுக்கு மாற்றிக்கினேன். இது அப்படியே வேகட்டும். பொங்கலுமே நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. கையோட கையை இந்த ஸ்டவ்வுமே நல்லா க்ளீனாக தொடச்சிடலாங்க. காலைல தான் சோப் போட்டு நல்லா கழுவி விட்டுட்டேன் சமைக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ சமைச்சதுக்கப்புறம் ஒரே எண்ணெய் பிசுக்காக ஆயிடுது. இதையுமே தொடச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அடுத்தது பூஜை வேலை ஆரம்பிக்க போகிறேன். அதனால் இதை க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டு மஞ்சள் பொட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். கொஞ்சமாக அந்த மாதிரி க ஈரம் சூடு இருக்குள்ளே நம்ம ஸ்டவ் துடைக்குள்ளே கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஈரம் ஈர துணி வச்சுக்கூட, ரொம்ப ஈர துணியாக வச்சுக்காதீங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதோட துடைச்சோம்னா ஈஸியாக வந்து க்ளீனாக க்ளீன் பண்ணிடலாம். எப்பயுமே காலையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் சமைக்க ஆரம்பிக்குள்ளே மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுருவோங்க. எல்லா வேலையும் முடிக்கக்குள்ளே இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் சமைச்சிட்டு ஒரு அடியாக வச்சுக்கலான்னு விட்டுட்டேன். மஞ் மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிப்போம் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்லேயே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தான் நான் சமைக்கவே ஆரம்பிப்பேன். வெள்ளிக்கிழமை ஃப்ரைடேனாக்கா. இன்றைக்கி தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் இப்போ வச்சு வந்து மங்களகரமாக சாமி படைச்சிக்கலாம்.
உருளைக்கிழங்கு பொரியல் வந்து வேகட்டுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்துக்கினே இருக்கும். நம்ம அதுக்குள்ளே அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவிக்கலாம். சமைச்சு முடித்த பாத்திரம் எல்லாமே காலைல டிஃபன் சாப்பிட்டது எல்லாமே கழுவாமே இருக்குது. இது எல்லாமே கழுவிட்டு அது உள்ள உருளைக்கிழங்கு பொரியலும் வெந்துடும். நம்ம அதுக்கப்புறம் வேலையும் முடிஞ்சிடும் ஈஸியாக. எல்லா வேலையும் பாத்திரம் கழுவிட்டாலே வேலை முடிஞ்சிடும் இல்லையா? சமைச்சு முடித்ததும் நம்ம வந்து கையோடு அந்த பாத்திரத்தை கழுவிட்டாலே வேலை இருக்காதுங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு தான் எடுத்துருவேன். சாப்பிட்டதும் வந்து பாத்திரம்லாம் கழுவ மாட்டேன். அதனால் வந்து சமைச்சு முடிச்சுன்னா எல்லா வேலையும் க பாத்திரம்லாம் கழுவிட்டு கிச்சனை க்ளீனாக வச்சுட்டு வெளியே போயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம எப்போ ஏன்னா செஞ்சோன்னா சாப்பிட்ட ஏனெல்லாம் அப்புறம் பொறுமையாக கழுவிக்கலான்ட்டு இந்த மாதிரி தான் நான் முடிச்சிடுவேன். அந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும் நமக்கு. சாப்பிட்டு முடிச்சா கொஞ்சம் நேரம் ஒரு ரெஸ்ட் எடுக்கிற சார் நின்று ரொம்ப நேரம் வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம் இல்லையா? சாப்பிட்டுட்டு வந்து அப்புறம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். பாத்திரம் கழுவுறத விட நான் வந்து ஈஸியாக ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. சின்ன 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 குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி தட்டு கிண்ணம், இந்த மாதிரி இந்த குட்டி கிண்ணம் இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு கழுவிடுங்க. அதேமாதிரி தட்டுமே எந்த பாத்திரம் ஃபஸ்ட்டு விளக்க ஆரம்பிக்கிறீங்களோ அதை அதை ஃபஸ்ட்டு விளக்குங்க. தட்டுனா தட்டு மட்டும் விளக்கி விளக்கிக்கிட்டு தட்டை மட்டும் விளக்கிட்டு கழுவுங்க. அது க முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் குட்டி குட்டி பாத்திரம் விளக்குறீங்கன்னா அந்த குட்டி பாத்திரத்தை விளக்கிட்டு கழுவிடுங்க. லாஸ்ட்டாக வந்து பெரிய பாத்திரம்லாம் கழுவிடலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக வேலை முடியும். நம்ம மாற்றி மாற்றி எல்லாத்தையும் விளக்கிறத விட இந்த மாதிரி செஞ்சோம்னா ஈஸியாகவும் வேலையும் முடியும் நமக்கு. கிண்ணம் விளக்குறோம் அப்படின்னா குழம்பு கிண்ணம் அந்த மாதிரி பொரியல் வச்ச கிண்ணம்லாம் விளக்குனா அதை ஒரு கிண்ணம் கிண்ணம் எல்லாம் ஒரு தடவை விளக்குங்க. தட்டு எல்லாம் ஒரு தடவை அந்த மாதிரி விளக்கி கழுவுனா சீக்கிரமாக கழுவுற வேலை வந்து முடிஞ்சிடும். உருளைக்கிழங்கு பொரியல் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. தண்ணி நல்லாவே சுண்டி வந்துடுதுங்க. கொஞ்சம் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு தனித்தனியாக இருந்தால் நல்லா இருக்கும்ல சாப்பிட்றதுக்கு. அதனால தான் நான் குக்கரில் போடல. என்னவோ குக்கரில் பருப்பு கூட போட்டாக்கா பருப்பு வேறு ரெண்டு விசில் வைக்கிற மாதிரி இதுவும் நல்லா குழஞ்சி வெந்துடுது. அதனால தான் நான் வந்து தனியாக இந்த மாதிரி வந்து வேக வச்சிக்கினேன். என்னவோ இந்த பழக்கத்தை மட்டும் என்னால் மாற்றிக்கவே முடியலைங்க. வெள்ளிக்கிழமைனா சாம்பார் வச்சாதான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்குது மனசுக்கு. அது அதே மாதிரி பழகிடுச்சு. எப்பயுமே வந்து வெள்ளிக்கிழமைனா சாம்பார் வச்சுட்டு நான் மட்டும்தான் நான்வெஜ் வெள்ளிக்கிழமைனா சாப்பிட மாட்டேன். பசங்க சாப்பிடுவாங்க, எங்கள் வீட்டுக்காரருமே சாப்பிடுவார். இருந்தாலும் செய்ய மாட்டேன் நான் வந்து பெரும்பாலும் நான்வெஜ்ஜு.
ஏன்னா வீடெலாம் க்ளீனாக வச்சுருக்குறோம். வெள்ளிக்கிழமைன்றது வீடு நல்லா சுத்தமாக வச்சுட்டு பூஜை பண்ணுறதா நம்ம சுத்தபத்தமாக வீடெலாம் வச்சுருக்குறோம். பசங்க வீட்டில் இருக்கிறாங்க, அன்றைக்கி தவிர்க்க முடியாத சூழ்நிலை நான்வெஜ் செய்வேன். மற்ற நாள்லாம் வெள்ளிக்கிழமெலாம் அவ்வளோவா நான் செய்ய மாட்டேங்க. அதே மாதிரி பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிடுவேன். எப்போயாவது உடம்பு முடியல, ஓரளவு டயர்டாக இருக்குது, ஏதோ அதான் சொல்லுவாங்கல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தால் டாக்டர் சொல்லுவாங்க டைமுக்கு சாப்பிட்ருங்க அப்படின்னு. அந்த டைமில் மட்டும் சரி நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறமா எல்லா வேலையும் பூஜை வேலை முடிக்கலாம் அப்படின்ட்டு தான் அது கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணுவேன். அதுக்கப்புறம் பழையபடியே எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜையை முடிச்சுட்டு சாப்பிட்டா தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. என்னவோ இந்த பழக்கத்தை மட்டும் என்னால் மாற்றிக்கவே முடியல. இது வந்து உருளைக்கிழங்குன்றதால கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து வாயு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த பழக்கம் இருக்குது, வெள்ளிக்கிழமைனா ஃப்ரைடேனா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்றது கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். பெரும்பாலும் நிறைய பேர் என்ன மாதிரி ஒரு நிறைய ஆள் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொத்தமல்லி இலை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்க்கல வாசனையாக நல்லா இருக்குங்க. இப்போ வந்து சமையல் வேலை எல்லாமே முடிச்சுட்டு கிச்சனை நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்து வச்சாச்சுங்க. க்ளீன் பண்ணிட்டேன். சூப்பராக அது மேலே ஒரு பாத்திரம் போட்டு வச்சாச்சு. பாத்திரமும் கழுவி முடிச்சிட்டாங்க. எல்லா பாத்திரமும் தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து வைக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை சமையல் எல்லாமே நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுட சுட சாதம், சாதத்துக்கு சூப்பராக கேரட், பீன்ஸு, அவரைக்காய், கே கத்திரிக்காயெல்லாம் போட்டு ஒரு சாம்பார் நல்லா திக்காக வச்சுருக்குறேங்க. சூடான பருப்பு ரசம், அது தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக ஒரு உருளைக்கிழங்கு பொரியல். அதுக்கப்புறம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால பூஜை பண்ணுறதுக்கு கொஞ்சமாக சர்க்கரை பொங்கலும் வச்சாச்சு. இப்போ வந்து எல்லா வேலையுமே முடிச்சாச்சுங்க. பூஜை வேலையும் முடிஞ்சது. இதுக்கப்புறம் நம்ம வந்து சூப்பராக சாப்பிட வேண்டிய வேலை தான். சூப்பராக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.